நான் பக்கத்து ஹாஸ்டல்ல தங்கியிருக்கேன். அங்க கல்யாணம் ஆகாதவங்க தங்குவாங்க. எனக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலைங்க. அப்படியா? ஆமா, எங்க ஆபீஸ்க்கு ஒரு போன் பண்ணணும், பண்ணிக்கிட்டுமா? பண்ணிக்கங்க. ஹலோ, நான் சித்ரா பேசுறேன். எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் லீவ் வேணும் சார்.
அம்மா இந்தாங்க பணம், பார்ட்டி ரெடியா இருக்கு, சாயங்காலம் வண்டி வரும், மறக்காம வந்துருங்க. என்ன
ஆ சரி சரி போயா. ஆ thank you sir. என்னங்க போனுக்கு ரூபா வேண்டாங்க, பரவாயில்ல வச்சுக்கோங்க. பரவாயில்ல, நான் சோறா சாப்பிடுவேன், இந்த இறாலாம் பத்தாது, நீங்க போங்க.
என்ன சித்ரா, போன் பேசிட்டியா?
பேசிட்டேன்.
இழுக்கிற
அந்த வீட்டுல இருக்கிற பொண்ணு ஒரு மாதிரி.
ஒரு மாதிரியா? அவ நல்ல மாதிரி தாமா. கடவுள் பேரை சொல்லி போலி சாமியாருங்க திங்கிறாங்க, அரசியல்வாதிங்க நம்மளையே வச்சு திங்கிறானுங்க. ஆனா இவோ தான் உடம்ப வச்சு திங்கிறா. அப்படி பார்க்க போனா அவங்கள விட இது எவ்வளவோ மேலு. இது பல பேருக்கு புரிய மாட்டேங்குதே.
என்ன இருந்தாலும் ஒரு பொம்பளை நான் பண்றது எனக்கு பிடிக்கல.
பிடிக்கலையா? பல பொம்பளைங்க புருஷன் கட்டின தாலியையே மறைச்சிட்டு கண்டவன மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
அநியாயமா இப்படி ஏமாத்திட்டு போறாங்களே.
அன்னைக்கு கல்யாணத்துல கூட அப்படிதான் நான் ஏமாந்துட்டேன். வாழ்க்கை பூரா நான் ஏமாந்தே பழக்கப்பட்டேன். கல்யாணத்து அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு நான் இப்ப சொல்றேன், கொஞ்சம் கேளு. கல்யாணத்தை தடுத்து நிறுத்ததான் நானும் வந்தேன். அதை நீங்களும் பாத்தீங்க. ஆனா உங்க அப்பாவுக்கு விவரம் தெரிஞ்சு என்னை ஆளை வச்சு அடிச்சிட்டேன். எப்படியோ நல்லபடியா முடிஞ்சிருச்சு. நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், அதான் என் ஆசை.
ஏமா பஸ்ஸுக்கு நிக்கிறீங்க?
ஆமா,
பஸ் இன்னைக்கு வராது, ஸ்ட்ரைக்கு.
ஸ்ட்ரைக்கா? நான் எப்படி இப்போ?
நான் இப்ப டாக்ஸில தான் போறேன். உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா நானே உங்களுக்கு டிராப் பண்றேன். இன்னும் என் மேல உங்களுக்கு நம்பிக்கை வரலையா? Thank you.
இதான் நான் தங்கியிருக்கிற ஹாஸ்டல். ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஏன் சித்ரா அதுவும் செருப்பு தூக்கி போட்ட?
ம், இது பழைய செருப்பு, எனக்கு தேவையில்லை, அதான் தூக்கி எறிஞ்சிட்டேன்.
பழைய செருப்பு தூக்கி போட்டுக்க, நாளைக்கு என்னத்த போடுவ?
அதுக்காகத்தான் புது செருப்போட வந்திருக்கேன்.
முடிவுள்ள மகராசி எத்தனை தடவைனாலும் கொண்டு போடுவான். உனக்கு என்னடிமா வசதி இருக்கு, எத்தனை செருப்புனாலும் போடுவ. நான் போய் என் வேலையை பாக்குறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போய் உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரேன்.
கழட்டி போட்ட செருப்பும் கருப்பாவா இருக்கணும்.
என்ன சித்ரா என்னாச்சு?
செருப்பு கடிக்குது.
புது செருப்பு கடிக்கதான் செய்யும்.
அவர் சொல்றது நியாயம்தான். புது செருப்பை கழட்டி போட்டு இத கிடக்குதுல பழைய செருப்பு தூக்கி மாட்டு.
வெறுங்காலோட நடந்தாலும் நடப்பேனே தவிர நான் வேண்டான்னு தூக்கி எறிஞ்ச செருப்பை திரும்பி கூட பார்க்க மாட்டேன்.
என்னது கிறுக்குத்தனமா பேசிட்டு போ.
சில பேருக்கு சொன்னா புத்தி வராது, பட்டாதான் புரியும்.
ஆடா புது சட்டையெல்லாம் போட்டுருக்கீங்க.
பழைய சட்டை அழுக்கா இருந்துச்சுன்னு மண்ணங்கிட்ட போட்டேன். அது திரும்ப வருமோ வராதோன்னு சந்தேகமா இருக்கு. அதனாலதான் புது சட்டை வாங்கினேன்.
வெகுளியா இருந்தாலும் விவரமா தான் பேசுறீங்க. புது சட்டையும் உங்களுக்கு பொருத்தமா தான் இருக்கு. தடுக்க மாட்டாலே என்ற கருப்பு ராசா நல்லா தான் இருக்கிறீங்க. எங்க ராசா.
ஏய் மிஸ்டர்
ஏய் பட்டிக்காட்டா, நீ கூட இங்கிலீஷ் பேசுறியா? தமிழ்நாட்டுலதான் இங்கிலீஷே வளர்ந்துருக்கு.
பட்டி காட்டானா? இந்த பட்டி காட்டான பத்தி உனக்கு சீக்கிரமே புரியும். ஏய் எடுக்கலனா
ஏய் கையெடு, எடுறா கைய. என்னங்கிற?
இந்த பார், சித்ரா வழியில நீ குறுக்கிடக்கூடாது.
இது பாரு, உன் பொண்டாட்டி ஒண்ணும் படிதாண்டா பத்தினி இல்ல, நான் ஒண்ணு முற்றும் திறந்த முனிவரும் இல்ல. நீ வேணா உன் பொண்டாட்டிய போய் கண்டிச்சுக்க.
ஓயா,
என்ன என்ற கருப்பு ராசா எல்லா தேதியும் போட்டு மறைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
எல்லாம் காரணமா தான்.
அதையும் இருபத்தி ஒண்ணாம் தேதி மட்டும் விட்டு வச்சிருக்கீங்க
அந்த தேதி மட்டும் என்னால மறக்க முடியாது.
ஏன்?
அது என் பொண்டாட்டியோட பிறந்த நாள்.
ஐயோ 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 ஐயோ, உங்களுக்காக இந்த பச்சை கிளி நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
மட்டும் சொல்லாத.
என்ற கருப்புராசா கோவத்துல கூட நல்லா தான் இருக்கிறீங்க. நீங்க எப்ப என்ற சக்காலத்தைய மறக்கிறது, எப்ப என்ற காலத்துல தாலியை கட்டுறது?
ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்ல இல்ல, இப்பதான் வந்தேன். ஆமா, நீங்க எவ்வளவு லேட்டு?
ஒண்ணும் இல்லை, எனக்கு தெரிஞ்சவங்களோட பர்த்டே, அதான் சர்ச்சுக்கு போயிட்டு இருந்தேன்.
தெரிஞ்சவங்களா? அவனு கையில
அது ஒண்ணும் இல்லை.
காமிங்க.
அதென்ன கையில நூறு தொண்ணுன்னு பச்சை குத்தி வச்சிருக்கீங்க?
அதனாலதான் என்னதான் இருந்தாலும் இன்னொருத்தர் மனைவியாயிட்ட உங்க பேரை நான் பச்சை குத்திக்கிறதுல நியாயம் இல்லை. அதுதான் இதையும் இது கூட அழிக்கலாம்னு நான் ட்ரை பண்ணேன், பட் முடியல. நீங்க தப்பா நினைக்கலன்னா இந்த புடவைய உங்க பிறந்தநாள் பரிசா வச்சுக்கோங்க. என்ன நல்லவன்னு நினைச்சீங்கன்னா இந்த புடவையை வாங்கிக்கங்க ப்ளீஸ். கையில பச்சை குத்திக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பைத்தியக்காரன் இல்லடி.
தங்க கொடுக்கும் போது என்ற தங்கராசா, இது எப்படி இருக்கு?
ஏது
சித்ராவுக்கு வேண்டியவங்க யாராவது கொடுத்துருக்காங்க. அட எப்படி இருக்குன்னா, ஏங்க ராசா உங்களை தானே கேக்குறேன், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.
அவசியம் சொல்லிதான் ஆகணுமா?
ஆமா சொல்லித்தான் ஆகணும்.
இது மாதிரி இருக்கு.
ஐயோ என் ராசாவுக்கு என் முடி மேலேயே இவ்வளவு ஆசையா?
ஏங்க இன்னைக்கு என்ன கிழமை?
எது கேக்குறீங்க? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
காந்தி சுடப்பட்டதும் வெள்ளிக்கிழமை தான். இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்டதும் வெள்ளிக்கிழமை தான். நான் உங்களை கடைசியா பாக்குறதும் வெள்ளிக்கிழமை தான்.
என்ன சொல்றீங்க?
நான் உங்களை விட்டு பிரிய போறேன். நாளைக்கு காலையில கப்பல்ல வெளிநாடு போறேன்.
ஏன் இப்படி திடீர்னு ஒரு முடிவெடுத்தீங்க?
என் மனசு சரியில்லை
மனசு சரியில்லாதவங்க எல்லாம் வெளிநாடு போறதுன்னா நானும் தான் வெளிநாடு போகணும். ஆமாங்க, ரொம்ப குழம்பி போயிருந்த எனக்கு உங்க ஃப்ரெண்ட்ஷிப்ல தான் நிம்மதி கிடைச்சது. இப்ப நீங்களும் வெளிநாட்டுக்கு போயிட்டா நான்
சித்ரா. நான் ஒண்ணு சொன்ன தப்பா நினைக்க மாட்டீங்களே?
என்ன?
தனியா இருக்கிற எனக்கும் நிம்மதி இல்லை, தாரமாயிட்ட உங்களுக்கும் நிம்மதி இல்லை, தாலி கட்டினவனுக்கும் நிம்மதி இல்லை. அதனால
அதனால
உங்களுக்கு ஆட்சேபனை ஒண்ணும் இல்லைன்னா நீங்களும் என் கூட வெளிநாட்டுக்கு வரலாம்.
நான் என்னங்க?
ஆமா, அதுக்கான எல்லா ஏற்பாடையும் நானே கவனிச்சுக்கிறேன். நீங்க என் கூட வந்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஷிப்பும் நீடிக்கும், உங்களுக்கும் நிம்மதி கிடைக்கும். நீங்க என்னோட வர்றதா இருந்தா இன்னைக்கு ராத்திரி ஏழு மணிக்குள்ள இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணு ப்ளீஸ். Come on.
பொண்ணு அழகாத்தான் இருக்கு. பேர் என்ன?
இந்த பொண்ணு பேரு சித்ரா.
குடும்ப பொண்ணு தானே?
கல்யாணம் ஆன பொண்ணு தான். புருஷன் அவ தங்கி இருக்கிற ஹாஸ்டல்ல வாட்ச்மேனா இருக்கான். ரெண்டு பேருக்கும் கனெக்ஷனே கிடையாது. கனெக்ஷன் நம்ம தான் கொடுக்கணும். ஓகே?
ஓகே.